ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, நீ இன்று என்னை கேட்கிறாய், அம்மா என் வாழ்க்கையில் முழுவதும் வேதனை மட்டும்தான் வருமா என்று. என்னுடைய பிள்ளை இதை கேட்கும்போது உன்னுடைய உள்ளம் எவ்வளவு நொந்திருக்கிறது என்று எனக்கு தெரியும் கண்மணியே. உன் மூச்சு நெளிந்திருக்கும், கண்கள் சோர்ந்திருக்கும், இதயம் உலர்ந்திருக்கும். ஆனால் என் தங்கமே, நீ கேள், உனது வேதனை முடிவில்லாததல்ல, அது விழிப்பு பெறும் ஒரு பாதை மாத்திரம்தான். என் கண்மணியே, நான் உனக்கு கொடுத்த தண்டனை அல்ல இது. அது உன்னை வலிமையாக்கும் பரிசு. அது பட்டினி போல தோன்றும், ஆனால் உள்ளுக்குள் பசிக்கு பதிலாக பக்குவத்தை தரும். நீ ஒரு விதையை மண்ணில் புதைத்தால் அது இருட்டில் மூச்சு விடும். அது நினைக்கும் என் வாழ்க்கை முடிந்தது என்று. ஆனால் உண்மையில் அந்த இருட்டில்தான் அது வேரூன்றுகிறது. அதன் முடிவு அழிவு அல்ல, அது புதிய வாழ்க்கையின் பிறப்பு. அதுபோல உன் வேதனை உன்னை நாசமாக்காது தங்கமே. அது உன்னை அழகாக, ஆன்மீகமாக மீண்டும் உருவாக்குகிறது. கடினம் வந்தால் உன் சமயபுர அம்மா உன் அருகில்தானே இருப்பேன். நீ அழும்போது யாரும் கேட்கவில்லையா என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் பக்கத்தில் நான் அங்கேயேதான் இருக்கிறேன் தங்கமே. நீ இரவு முழுவதும் தலையணையை நனைத்து அழும்போது நான் உன் கண் கலங்கிய மூச்சில்தான் நிற்கின்றேன். நீ சொன்னது, அம்மா யாரும் எனக்கு துணையில்லை, ஆனால் நான் தான் உனக்குள்ளே இருக்கின்றேனே தங்கமே. நீ விழுந்தால் தாங்கும் மண்ணும் நானே, நீ எழுந்தால் சிரிக்கும் சூரியனும் உன் அம்மா நானே. உன் வாழ்க்கை ஒரு அத்தியாயம் அல்ல. நீ நினைக்கலாம் இதுதான் உன் வாழ்க்கை முழுவதும் என்று. ஆனால் இது ஒரு அத்தியாயம் மாத்திரம்தான் தங்கமே. அடுத்த பக்கம் இன்னும் திறக்கப்படவில்லை. நீ ஓயாமல் நம்பிக்கையோடு இருந்தால் அடுத்த பக்கம் உனக்கு நிச்சயமாக மீண்டும் உருவாகும். அது ஆசீர்வாதத்தை அள்ளித்தரும். ஒரு மரம் வளர்வதற்கு முன் அதன் கிளைகள் வெட்டப்படும். அந்த கிளைகள் அழுதால் கூட மரம் சொல்லும், இது எனக்கு வலிமை தரும். அதுபோல உன் இழப்புகள் உனக்கு புதிய ஆற்றலை தரும். கண்மணியே, நீ எப்பொழுதுமே மண்ணாக வைத்துக்கொள் மனதை. மண் தாங்கும், மண் மாறும், மண் உருவாக்கும். உன் உள்ளம் மண்ணைப் போல இருந்தால் விதை எந்த வேதனையானாலும் அதிலிருந்து புதிய வாழ்க்கை முளைக்கும்.
நீ எதிர்ப்பதை நிறுத்தி ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினால் உன் உள்ளம் நிம்மதியாகும். ஏற்றுக்கொள் அனுபவத்தை, நன்றி சொல், பிறகு அதை விடு. அப்போதுதான் அது விடுதலையாகும் உனக்கு. நான் உன் கரங்களில் இல்லை, உன் உள்ளத்தில் இருக்கின்றேன். நீ சமயபுரம் வருவாய், தீபம் ஏற்றுவாய், என்னை பார்த்து அழுவாய். ஆனால் நான் அந்த படிமத்தில் மட்டும் இல்லை பிள்ளையே. நான் உன் மூச்சிலே, உன் கண்ணீரிலே, உன் புது துவக்கத்தை காத்திருக்கும் தைரியத்திலே இருக்கிறேன். நீ என்னை தேட வேண்டாம். நீ உன்னை உண்மையாக நேசிக்கத் தொடங்கு. அதுதான் உன் அம்மா நான். ஒவ்வொரு வேதனையும் ஒரு ஒளிக்கீற்றை உருவாக்கும். நீ எதிர்கொண்ட துன்பம் ஒரு நாளில் வேறொருவருக்கு சாயலாக நீயே மாறுவாய். அந்த நாளில் நீ நினைப்பாய், அம்மா இதுதான் அந்த வேதனையின் அர்த்தமா என்று சிரிப்பாய். மெதுவாக சொல்வேன் நான், ஆம் தங்கமே, இதற்காகத்தான் நீ அதை தாங்கினாய் என்று. நம்பிக்கை ஒரு பூவாக வளரட்டும். நம்பிக்கை அது ஒரு பூ. மண் ஈரமாக இருந்தால் மட்டுமே அது மலரும். உன் கண்ணீர் அந்த மண்ணின் ஈரப்பதம். அதனால் அழுவது தவறல்ல தங்கமே, அழு. ஆனால் நம்பிக்கை பூவை கலைந்து விடாதே. அந்த நம்பிக்கை தான் உன்னை நாளை காப்பாற்றும். எதையும் தள்ளி போகச் சொல்லவில்லையே. ஆனால் நினைத்துக்கொள், நேரம் வந்தால் காயமும் மாறிவிடும். நீ செய்ய வேண்டியது அந்த நேரத்தை நம்பி, என்னை நம்பி, உன்னை நம்ப வேண்டும். ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தால் இந்த வேதனை நிச்சயமாக உனக்கு வலிமையான தருணமாக தெரியும். இது முடிவு போல தோன்றலாம், ஆனால் இதுவே ஒரு தொடக்கம். பூவிதழ் விழும்போது மரம் அழுவதல்ல, அது தெரியும் இன்னொரு பூவிதழ் முளைக்கிறது என்று. நீயும் அப்படித்தான் கண்மணியே. இப்பொழுது நீ விழுந்தாலும் உன் உள்ளத்தில் நான் வைத்த விதை நாளை முளைக்கும். என்னை சமயபுரம் மாரியம்மனாக நீ நினைக்கிறாய். ஆனால் நான் அம்மா என்று நீ அழைக்கும் அந்த நிமிடத்தில் உயிராகி நிற்பேன். அந்த அழைப்புதான் உன் ஜபம், அந்த நம்பிக்கைதான் உன் ஆசீர்வாதம். என் பிள்ளையே, நினைத்துக்கொள், வேதனை என்பது முடிவல்ல, அது மாற்றத்தின் ஆரம்பம். நீ இன்னும் வலிமையுடன் வெளிச்சமாக மாறப்போகிறாய். என் கண்மணியே, உன் கண்களில் நீர் இருந்தாலும் உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். உன் வழியில் முள் இருந்தாலும் அந்த முல்லை மலராக்கும் சக்தி நான் தான். உன் காலத்தின் இருட்டல்ல இது, இது உன் காலத்தின் ஆரம்பம். ஒளியாக இருக்கட்டும், அது வரப்போகிறது தங்கமே. அது வரும்போது நீ சொல்வாய், அம்மா நீ சொன்னது உண்மைதான் என்று. நிம்மதியாக இரு தங்கமே. உன் வேதனை இப்பொழுது உனக்கு வலிமையாக மாறிக்கொண்டிருக்கின்றது.